ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசாக மூன்று முக்கிய அறிவிப்புகளை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள கமிஷனானது மிக விரைவிலேயே அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த ஆண்டு இறுதி அல்லது அடுத்த ஆண்டுக்குள் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த அகவலைப்படி உயர்வானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திலிருந்தே கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எட்டாவது சம்பள கமிஷன் அமைக்கப்பட்டால் அவர்களோட அடிப்படை ஊதியம் முப்பத்தி மூணு சதவீதம் வரை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஓய்வூதியதாரர்களுக்கும் அவங்களோட ஓய்வூதியம் அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது சூழ்நிலையில் பணவீக்கமானது சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் இருக்கிற நிலையில் தற்போது அமைக்கப்படும் இந்த சம்பள கமிஷனானது ஊழியர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் எனவே எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளிக்கு முன்னதாகவே தீபாவளி பரிசையும் அறிவிக்க போகிறாங்க.